bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பூமியில எத்தனையோ இன்பமும் துன்பமும் கலந்து பரவி கிடக்கின்றன. அதை நம்முடைய ரிஷிகளும் மகான்களும் முனிவர்களும் நமக்கு வகுத்து தந்திருக்கின்றார்கள். ஒரு அற்புதமான இடம். எத்தனையோ ஆன்மீகம் ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் நான் bakthi glitz-இல் தொடர்ந்து பேசி வந்தாலும் இந்த இடம், இந்த பூமி, நான் நிற்க என்னை தாங்கி நிற்கின்ற மலை ஒரு மகா சக்தி நின்று சுவாசித்த இடம். பஞ்ச பாண்டவர்கள் என்று சொல்லக்கூடிய தர்ம தேவதைகளோடு கூடிய பராசக்தியாகிய திரௌபதி பாஞ்சாலியாக இந்த இடத்துல நின்றதனால் இந்த இடத்திற்கு ஒரு அற்புதமான பெயர், அதுதான் பாஞ்சாலி மேடு. பரசுராம கஷேத்திரம், கேரளா ஒரு புண்ணியமான ஒரு கடவுளர் தேசம் என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற இந்த இடம் அற்புதம் தாங்க. இந்த பூமி முழுவதுமே நமக்கு சொந்தம்தான். அதைத்தான் கணியன் பூங்குன்றனார் சொன்னார், யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஒரு அருமையான இடம் மட்டுமல்ல, கவலைகள் கரைந்து போகும், துன்பங்கள் துரட்டப்படும், விரட்டப்படும். காரணம், இந்த இடத்துல பஞ்சபாண்டவர்கள் வனவாசத்தின் பொழுது இந்த பூமியிலே பாஞ்சாலியோடு வந்து நின்ற பொழுது இந்த வலப்பக்கம் பார்த்தீங்கன்னா சபரிமலை, அதாவது தீபஜோதி தெரிகின்ற இடம். இங்கிருந்து பார்த்தால் மிக அற்புதமாக தெரியக்கூடிய இடம். அடர்ந்த வனங்கள், வனங்கத்தில் வாழுகின்ற புலியாகட்டும் யானைகளாகட்டும் நிறைந்த ஒரு புனிதமான பூமி. என் தாய் இந்த இடத்தில் 1000 ஆண்டுகளுக்கு கடந்து நின்று சுவாசித்து நடந்த இடம் பாஞ்சாலி. நமக்கெல்லாம் தெரியும். ஆண்டவனாகிய நாராயணன் மட்டும் 10 அவதாரம் எடுத்து விடவில்லை. என் அன்னை பராசக்தியும் ஒரு அவதாரம் எடுத்தாள் என்றால் ஒரே அவதாரம் தான் என் தாய் இந்த பூமியில. அதாவது நாராயணன் தசாவதாரம் எடுத்தார், என் தாய் பராசக்தியானவள் ஒரே ஒரு அவதாரம் தான் இந்த பூமியில் எடுத்திருக்கின்றார். என் தாய் பராசக்தி பாஞ்சாலியாக திரௌபதியாக பஞ்ச பாண்டவர்களினுடைய ஆயுதங்களை தாங்கி இந்த பூமியிலே அவதாரம் எடுத்தாள். திரௌபதியாக இந்த பூமியிலே நடந்து வாழ்ந்தாள். அசுர எங்கெல்லாம் பெண்ணுக்கு அநீதி இழைக்கப்படுகின்றதோ, எங்கெல்லாம் பெண்கள் பாதிக்கப்படுகின்றார்களோ, எங்கெல்லாம் பெண் கண்ணீர் சிந்துகின்றாலோ, அது மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தையே மாற்றிவிடும். நமக்கெல்லாம் தெரியும் கண்ணகியின் கதை. மன்னன் நீதி தவறிய பொழுது அந்த பெண் சிந்திய கண்ணீர் மதுரையே எரித்ததல்லவா? அது மாதிரி திரௌபதி நடந்தால் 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 5 விதமான அம்புகளையும் நான் சொல்லுவேன் என்னுடைய அனுபவத்தில். பஞ்ச பாண்டவர்களும் பஞ்ச ஆயுதங்களை தரித்த பராசக்தி தனக்கு இழைத்த அநீதியை எதிர்த்து கண்ணகி மதுரையை எரித்தாள். ஆனால் தனக்கு இழைக்கப்பட்ட அநீதி தன் கணவன் கண் முன்னே நமக்கு ஏற்பட்ட தர்மமும் சத்தியமும் சூழ்ந்திருந்த ஒரு அவையிலே தனக்கு ஏற்பட்ட ஒரு நிலையை கண்டு கலங்கி நின்றவள் வனவாசத்தின் பொழுது பஞ்ச பாண்டவர்களோடு நின்று அமர்ந்த இடம். இந்த இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அமானுஷ்யம் நிறைந்த இடம். என்னுடைய வழிபாட்டினுடைய முக்கியமான தேவதை கருங்குட்டி சாத்தான். அந்த கருங்குட்டி சாத்தான் நிறைந்த இடம் தான் வள்ளியங்காவு என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பூமி பராசக்தி. இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னன்னா, இது ஒரு கௌள மார்க்கம்னு சொல்லுவாங்க. காளி மார்க்கம், காளியை வளப்படக்கூடிய சக்தி. ஆதிசங்கர பார்த்தீங்கன்னா சன் மதமகளாக பிரித்தால் அதில் அதற்கு முன் இருந்ததுதான் கௌள மார்க்கம். காளியை இதயத்தில் நினைத்து காளியையே நினைத்து நினைத்து உருகியவர். உதாரணம் சொன்ன ராமகிருஷ்ண பரமஹம்சர். இந்த இடத்தில் காளியினுடைய சைதன்யம் நிறைந்து காணப்படுகின்றது. என் அன்னை திரௌபதி எத்தனையோ பேருக்கு இன்றும் குலதேவதையாக, பாஞ்சாலி குலதேவதையாக இருந்து அந்த குலத்தை காக்கின்ற ஒரு சக்தியாகத்தான் இருக்கின்றாள். அந்த வகையில் ஒரு புண்ணிய பூமி இந்த இடத்திலே வள்ளிய முண்டக்காயம் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்திலே வள்ளியங்காவு என்ற ஒரு அடர்ந்த வனத்துக்கு நடுவே வலது பக்கம் என் அன்னை பத்ரகாளியாகவும் இடது பக்கம் சூலினி துர்காவாகவும் இருந்து அமர்ந்து பார்க்கும் பொழுதெல்லாம் என் கண்கள் நிறைகின்றன. என் அன்னை பிரத்யேகரா, சர்வேஸ்வருடைய இரண்டு ரெக்கைகள், ஒரு ரெக்கை பிரத்யேகரா, இன்னொரு ரெக்கை சூலினி துர்கா. ஓம் ஷம்பஷ ஜுவாலாஜிக்வே கரால பக்தரே கரால தம்ஸ்ரே பிரத்யங்கரே ஷம் கிரீம் ஹூம் பட், பத்ரகாளியினுடைய மந்திரம். ஓம் கிரீம் என்றெல்லாம் அந்த காளியினுடைய பீஜத்தால் தான் அது தொடங்கும். ஓம் கிரீம் ஜொல ஜொல சூலினி சர்வதுஷ்ட நிகிரகே ஹூம் பட் சுவாகா, சூலினுடைய மந்திரம். அந்த இரண்டு தேவதைகளும் அந்த வனத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான சக்தி. என் தாய் திரௌபதி, என் தாய் பாஞ்சாலி நின்ற இடம், அவர் காற்று சுவாசித்த இடம், பஞ்ச பாண்டவர்களும் நின்ற இடம். இன்னும் அந்த சைதன்யம் குறைந்து விடவில்லை. அதே நேரத்தில் கண்கள் கண்ணீர் வருகின்றது. சிதைந்து போய் இருக்கின்ற அந்த ஆலயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது மனம் வேதனையால் விம்புகின்றது. காரணம், ஆலயம் சிதைத்திருக்கலாம், நம்மை போன்ற ஆன்மீகருடைய மனதில் எந்த சிதைவும் வந்து விடாது. நீங்கள்லாம் வரணும், இந்த இடத்துக்கு வரணுங்க. ஆயிரம் கவலை இருக்கலாம், ஆயிரம் கஷ்டம் இருக்கலாம், ஆயிரம் அவமானம் இருக்கலாம், ஆயிரம் துயரம் இருக்கலாம், துன்பம் இருக்கலாம். அதையெல்லாம் தூர வச்சு இந்த பாஞ்சாலி மேடு அப்படியே வரலாம். தேனியிலேருந்து ஏறி, தேனியிலேருந்து வந்து குமுளி வந்து, குமுளியிலேருந்து முண்டக்காயத்துக்கு அருகே பாஞ்சாலி மேடு என்ற ஒரு அற்புதமான இடம். அடர்ந்த வனத்துக்கு உச்சியிலே இந்த மேட்டிலே என் அன்னை இருந்த இடம். பாஞ்சாலி அப்படியே கண் இமை போல் காத்தார்கள் பஞ்சபாண்டவர்கள். நம்மையும் காக்கக்கூடிய ஒரு மகா சக்தி தான் பாஞ்சாலி. அந்த பாஞ்சாலி நின்ற இடத்திலிருந்து நீங்கள் நலமாக இருக்கணும், பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், நிம்மதியாக வாழ வேண்டும் என்று அந்த தாயை பிரார்த்திக்கிறேன் இந்த பாஞ்சாலி மேட்டில் இருந்து.